சம்போ மகா தேவா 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 தேவா. சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா சந்திரகலாதரா சர்வஜீபாலகா சந்திரகலாதரா சர்வஜீபாலகா ஆத்மாகிரிவும் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா. தேவா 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 தேவா.
ஓ நமச்சிவாய நம. ஓ நமச்சிவாய நம. முருகா இருக்கும் இடமெல்லாம் குன்று வேல் தாங்கும் குமரா. ஓ நமச்சிவாய.
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா சந்திரகலாதரா சர்வஜீபாலகா சந்திரகலாதரா பாலகா அன்பாக நீரும் பொற்பாதம் பணிந்து கொண்டிருக்க நல்வரம் அருள்வாய் தேவா. தேவா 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 தேவா. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்கு முதல்வராகிய சிவபெருமான் எனது தந்தை. சூரபதுமன் தாராசூரன் அரக்கன் மூ உலகையும் ஆளும் பொருள் செய்தார். அதை கேட்ட எனது நெற்றிக்கண் திறக்க நெற்றிக்கண் இருந்த ஆறு தீப்பொறிகள் தோன்றி சரவண பொய்கின் மீது ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக தவள அதை கண்ட கார்த்திகை பெண்கள் ஆறு குழந்தைகளையும் எடுத்து அமுதூட்டி சீராட்டி வளர்த்து வர அதை கண்ட எனது தாய் உமையவள் ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக கட்டியணைக்க ஆறு முகமும் ஒரு உருவமாக காட்சியளித்ததால் ஆறுமுகன் என்றும், சரவண பொய்கையில் தவழ்ந்ததால் சரவணன் என்றும், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும் பெயர் பெற்று எனது தாய் கொடுத்த சக்திவேலினை, ஞானவேலினை, வெற்றிவேலினை கொண்டு சூரபதுமனை சம்ஹாரம் செய்து திருப்பரங்குன்றத்திலே தெய்வயானை மணமுடித்து வருகின்ற பக்தர்களுக்கு பக்தி அளித்துக் கொண்டிருக்கின்றேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதைப் போல் நாரதர் வெகு தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக உலகங்கள் யாவும் என் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நான் செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் என் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நான் செய்யும் அதிகாரமே, ஒவ்வொன்றும் நான் செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் என் அரசாங்கமே, உலகங்கள் யாவும் என் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நான் செய்யும் அதிகாரமே.
உலகங்கள் யாவும் அரசாங்கமே, ஒவ்வொரு செய்யும் அதிகாரமே.
பணம் உள்ளவர் குணம் உள்ளவர் மனதுக்கு சுகம் வேண்டும், பணம் உள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
மனமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சுக வேண்டும், தனமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள்
நாடெங்கும் சேமங்கள், வீடெங்கும் லாபங்கள்.
நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே. உலகையாவோ என் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நான் செய்யும் அதிகாரமே. பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும்.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும்.
ஊரெங்கும் லாபங்கள், நாடெங்கும் சேமங்கள், நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, என் அருள் வேண்டுமே, திருவருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே.
முருகா, உன் அருள் வேண்டுமே.
அதோ நாரதர் வந்து கொண்டிருக்கிறார். அவரின் வருகை எதிர்பார்க்கலாம்.
கந்தன் கந்தன்
வாங்க வாங்க வாங்க.
மலை நின்ற திருக்குமரா,
மலைநின்ற திருக்குமரா
தமிழ் கலை தந்த தவச்செல்வ வேல் முருகா, வேல் முருகா, மலை நின்ற திருக்குமரா வாழ்வருகா. அலைப்பாயும் மனம் யாவும் உன்னிடம் நாடும், நிலையான பேரின்ப அருள் வந்து கூடும், நிலையான பேரின்ப அருள் வந்து கூடும். மலை நின்ற திருக்குமரா வாழ்வருகா, தமிழ் கலை தந்த தவச்செல்வ வேல் முருகா, வேல் முருகா, மலை நின்ற திருக்குமரா. தலைவாவும் புகழ் பாடும் அறுபடை வீடு, தலைவாவும் புகழ் பாடும் அறுபடை வீடு, விளையாடும் விளையாட்டில் உனக்கில்லை ஈடு.
உனக்கில்லை ஈடு. மலை நின்ற திருக்குமரா வாழ் மருகா, தமிழ் கலை தந்த தவச்செல்வா வேல் முருகா, வேல் முருகா. மலை நின்ற திருக்குமரா வாழ் மருகா. சீர்கொண்ட சிவனிதர் கண்ணிலர் ஒரியாகி தெய்வமென வந்த முருகா, தேவி சிவகாமி அபிராமி உதவிய பெரிய செவ்வேல் பிடித்த முருகா, செம்பரிய நவவீரர் அகலாமல் அவருடன் சேர்ந்து விளையாடும் முருகா, சித்தமுகு முத்தி தரு அத்தி முகவன் வணங்கும் செம்மலாய் ஓங்கு முருகா, தேவரு கிண்ணலை செய்த சூரபத்மனை சித்திரவதை செய்த முருகா, ஜெயகண்டி தவ அலங்கார முருகா, செற்றமன மிருகதம் பணியும் முருகா, திவ்ய சின்மய நந்த முருகா, இத்தலமும் மெத்தலமும் முத்தி பெற சுத்தியுற ஏற்றி துதிக்கும் முருகா, ஆணவம் கொண்ட முழு அறிவில்லாதவர்களை அடக்கி ஆளும் முருகா, அடிய நாரதனின் அநேகம் கோடி வணக்கம். எம்மை ஆசீர்வாதம் பெருமாள்.
வருக நாரதரே வருக. கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை என்பார்கள். தங்கள் பாதம் பட்டதால் எல்லாம் நன்மையாக நடக்கட்டும். இந்த கந்தனை தேடி நாடி ஓடி வந்த தங்களுக்கு நானும் வரவேற்பு கொடுக்க வேண்டும் அல்லவா? அதற்காக இனிதானே சுரம் ஞான இசை மேதையே, இசை மேதையே,
ஆஹா ஆஹா
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான தூரம் யாவும் இதை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனது உயர்வான தவயோகியே,
துயர்வான தவயோகியே,
எனது உயர்வான தவயோகியே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே, மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போலத்தை
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே, அருள் மாலையிடும் சுடர் மானிடரே அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிடு வல்லவரே, அருள் மாலையிடும் சுடர் மானிடரே அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிடு வல்லவரே, எங்கெல்லாம் சென்று நாரதரே, எங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்டீர்? நிகழ்ந்ததை எனக்கு இங்கே எடுத்துரைப்பீர். இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே இசை மேதையே இசை மேதையே. நாரதரே, தாங்கள் என்னை காண வந்த காரணம்?
முருகா முருகா, திரிலோகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு ஆனந்தம் கொண்டு ககனமார்க்கமாக வந்து கொண்டிருக்கும் பொழுது கதிர் முதிர்ந்திருக்கும் திணைச்சோள மத்தியில் தாங்களுக்காக கனியை கண்டேன் கண்டேன் முருகா.
கனியை கண்டவுடன்
கந்தனுக்கு அர்ப்பணம் என்று தாங்களை நாடி வந்து விட்டேன்.
கண்டவுடன் இங்கு வந்து விட்டீர்கள்.
ஆமா முருகா, கொண்டு வந்தேன்.
முன்பு ஒரு கனியை கொண்டு வந்த கனியால்
ஒரு படைவீடு உண்டானது.
படைவீடு கிடைத்தது.
ஆமா
இப்பொழுது கண்டு வந்திருக்கிறீர்கள்.
ஆமா,
கண்டு வந்த கனியால்
ஒரு படை வீடு உண்டாக போகிறது.
அப்படியா?
ஆமா முருகா, இருக்கிறது முருகா.
கனிக்கு சிறப்பு எடுத்து கூறுங்கள்.
மாங்கனிக்கும் தேன் கதல்லி வன்கணிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா. நான் கனிந்தேன் நான் கனிந்தேன் அட்டியில்லா அக்கனியை கொய்தாமல் கொய்தனைத்தே முருகா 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 முருகா. உள்ளம் முருகுமையா முருகா கனியை காண்கையிலே.
அள்ளி அணைப்பதற்குள் எனக்கோர் ஆசை இருக்குதையா.
உள்ளம் முருகுமையா, உள்ளம் முருகுமையா, உள்ளம் முருகுமையா,
மாங்கனிக்கும் தேங்குதலி வங்கனிக்கும் மேல் இணைக்கும் என்று சொன்ன பிறகு அப்பேற்பட்ட கனியும் சாக்கியம் என்ன முனியே,
சாக்கியமென்ன முனியே
சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே புத்த சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
மார்க்கத்தில் கண்ட
சுவை தரும் தேன் கனியே, சுவை
சுவை தரும் தேன்கனியே
நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனிக.
கனி என்றால் சுவைத்தால் நாவிற்கும் சுவை தரும், ஆனால் பார்க்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கும் சுவை தரும் என்று சொல்கிறீர்களே, அப்பேற்பட்ட கனியை பச்சைகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி,
ஆமாம் ஆமாம்.
பத்திகள் கண்டாய நேரம் அதை பற்றி
பச்சைகள் கண்டால் என் நேரம் அதை பற்றி பசித்திடாதோ சொல்வீர் முனியே, பசித்திடாதோ சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
பச்சிகள் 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 கண்டால் பறந்தோடும் ஆகையால், பச்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பச்சமுடனே செல்வி செல்வி செல்வி.
உடனே செல்வி
பச்சைகள் கண்டால் பறந்து போடும் என்றால் பழுதுபட்ட கனியா அல்லது விஷக்கனியா?
இல்லை முருகா, உங்களுக்காக வந்த கனி.
எனக்காக வந்த கனியா?
ஆமா முருகா, தாங்கள் எப்படியாவது அடைய வேண்டும்.
அந்த கனியை என்ன செய்ய வேண்டும்? அடைய வேண்டும் என்றால்
என்ன அடையணும்னா அணைக்கணும், அடையணும், சந்தோஷமா இருக்கணும்.
அணைக்கணும்.
அடையணும், சந்தோஷமா இருக்கணும். அணைச்சாத்தானே அனைத்தும் தரும், அனைத்தும் தரும்.
அணைச்சா அணையுமா?
அணையாமல் இருக்குமா?
சரி.
உங்களுக்கு அணையாததா?
எட்டாத கொம்பினில் இருந்திடில கனியை,
எட்டாத கொம்பினில் இருந்திடும் அக்கனி
எட்டாத கொம்பினில் இருந்திடில கனியை எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டி படிக்க இரு கொம்புண்டு அதை பற்றி, எட்டு படிக்க இரு கொம்புண்டு அதை பற்றி ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
எட்டு படிக்கு சரி,
இரு கொம்புண்டு, அதை நீங்க எப்படியாவது பிடிச்சு ஏறி அதை அடையணும்.
கொம்பை பிடிச்சு மேலே ஏறிடணும்.
கொம்பை பிடிச்சா தானே முருகன் வழுக்காது.
ஓஹோ.
அதானே
பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால்,
பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால்.
பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால் பேசுமோ வாய் திறந்தால் வாய் திறந்தால் வாய் திறந்தால்.
பண்களுக்கெல்லாம் சுவை தருமே அந்த பைங்கிளி வாய் திறந்தால் வாய் திறந்தால் வாய் திறந்தால்.
யார் அவள்?
ஆதியில் கொடுத்தவர்
இவரங்க மேடையில் வேலன் வேடன் பிரித்து நடத்திக் கொண்டிருக்கும் சமயக்கருப்பவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னான போட்டை கொடுக்கின்றார்கள்.
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அமைப்பாளர் அன்பு மைத்துனர் திருச்செங்கு அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
முருகா, ஆதியில் கொடுத்த வாக்கு பாதியில் இருக்கின்றது. எதையுமே பாதியா செஞ்சா உங்களுக்கு புகழ் கிடைக்காது. முழுசா செய்யணும்.
ஆதியில் கொடுத்த வாக்கு அமிர்தவல்லி.
பாதியில் இருக்கின்றது. சுந்தரவல்லி,
இப்ப இப்ப யார கரம் பிடிக்கணும்?
சுந்தரவல்லியை நீங்க முடிக்கணும்.
சுந்தரவல்லிய.
சுதந்திரமா வாழ்றா,
சுதந்திரமா வாழ்ற சுந்தரவல்லியை என்ன செய்யணும்?
கரம் பிடிக்கணும்.
கரம் பிடிக்க வேண்டும். இப்பொழுது சென்று கரம் பிடிக்கிறேன்.
முருகா, இப்படி போகலாமா?
எப்படி போக வேண்டும்?
எப்படி போவது?
மறுபடியும் கோமணமா?
சொன்ன உடனே இவ்வளவு வேகமா போனா வந்த வேலை வேகமா முடிச்சுன்னா வந்தாரு வேகமா போயிட்டான்னு சொல்லி இன்னும் செஞ்சாதான் பேரு.
தெரியும் தங்களின் நோக்கம். ஏனென்றால் அத முன்பு கோவணத்தோடு அனுப்பி வைத்தீர்கள் பழனி மலைக்கு. இப்பொழுது மறுபடியும் கோவணத்தோடு அனுப்பணும்.
இல்லை, வேடமாறி செல்ல வேண்டும்.
எப்படி?
வேடுவராக சென்று மானே தேனே மயிலே குயிலே என்று சொல்லி அவளை களவு மனம் புரிய வேண்டும்.
மானே மானேன்னு போகணும்.
ஆமா முருகா.
மானே மானே போனா மாமியாவை தேடுற மாதிரி வந்துருமில்ல.
ஆமா முருகா, இதுக்கு அங்கிட்டு என்னைய போக வைக்காதீங்க.
அப்ப நான் என்ன செய்யணும்?
முருகா, இலக்கணப்படி மானே என்று சொன்னால் பெண்ணு நமக்கு வசப்படுவாளாம்.
மான் குட்டியை தேடி செல்வதை போல் செல்கிறேன்.
ஆமா, எப்படியோ எனக்கு தேவை கல்யாணம் முடியணும்.
அப்படியே நாரதரே, இந்த கருமாரியம்மன் உருமாறி சென்று அஞ்ஞானம் என்ற எல்லை போக்கி மெஞ்ஞான வழிகாட்டி திருமண கோலத்தோடு காட்சி தருகிறேன். தாங்கள் திருமணத்திற்கு அவசியம் வரணும்.
பாமாலை வாடி பூமாலை கொண்டு வருகிறேன்.
அப்படியா?
ஆமா,
மும்மாலையோடு தங்களுக்கு புகழ் மாலை சூட்டி வரவேற்க நான் காத்துக் கொண்டிருப்பேன்.
அப்படி அப்படி நான் முழுமையாக வர வேண்டும் என்றால் கருவ இல்லையா?
வருகிறேன் நாரதரே.
சரி சரி.
தெளிந்த நினைவும் இறந்த நெஞ்சும்
தெளிந்த நினைவும் நிறைந்த நெஞ்சும் அமைந்தது நோயே. தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே? வேறெங்கே? அந்த தெய்வம் இருப்பது எங்கே? பொன்னும் பொருளும் நிறைந்தவர் நெஞ்சும் பொய்யில் வளர்ந்த காடு.
பொன்னும் பொருளும் நிறைந்தவெஞ்சோ பொய்யில் வளர்ந்த காடு.
என்னும் எழுத்தும் நிறைந்தவர் நெஞ்சமும் இறைவன் திகழும் வீடு. என்னும் எழுத்தும்
நிறைந்தவெஞ்சம் இறைவன் திகழு வீடு.
அந்த தெய்வம் இருப்பது எங்கே?
அது இங்கே வேறு இங்கே.
ஆடை அணிகளும் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகளை ஆடம்பரங்களும் ஆண்டவள் விரும்புவதில்லை.
அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு.
இசையில் கலதை மலரை மொழியில் இறைவன் இருப்பதுண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு. இவைதான் தெய்வம்,
அதை அறிந்தால் ஏற்கும் உணவே தொழுது.
அந்த தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே? வேறு எங்கே? அந்த தெய்வம் இருப்பது இங்கே. நான் ஒரு யோசனைப்படி வேடனாக நான் வேடனாக உருமாறி இந்த குறிஞ்சி நிலத்தை அடைந்தேன். நாடு அதை நாடு, நாடாவிட்டால் ஏது வீடு? இதுவோ தொண்டை நாடு, நான் நிற்பதோ குறிஞ்சி நில காடு. இந்த குறிஞ்சி நிலை காட்டின் பெருமை கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்காக கொடுத்தால் இல்லை, ஊருக்காக கொடுத்தால். ஒருத்தருக்காக.